ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபார்ம் வந்து சுற்றி பார்க்கலாம். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட் இடத்துக்குள்ள தான் இருக்கும். ஆனால் ஒரு 20 கோழி இருக்கு, 2 பெருவிடை சேவல் இருக்கு. ரெண்டுமே தூய பெருவிடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதாவது பொள்ளாச்சி அரண்மனை வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கிற ஒரு சேவல் வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு காக சேவல் அப்படின்னு ஒரு சேவல் இருக்கு, அதுவும் வச்சிருக்கேன். இப்போ இந்த 2 சேவல்கள் வச்சு தான் வந்து நம்ம குஞ்சு பொரிச்சு இந்த குஞ்சுகளை நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க அதிகமா இருக்காது, அளவா தான் இருக்கும். இந்த டைம் நிறைய இருக்கு. அதே மாதிரி இப்போ நிறைய அடை வச்சிருக்கேன். இப்போ நீங்க இது பார்த்துட்டு இருக்கிற இந்த கோழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளையர் வெரைட்டிங்க. இது இப்போ நேத்து தான் இறக்கி விட்டுருக்கோம். இந்த குஞ்சுக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதாவது இன்னைக்கு காலையில தான் அந்த கூடைக்குள்ள இருந்து எடுத்தோம். நேற்று பொரிச்சிச்சு, இன்னைக்கு காலையில இறக்கி விட்டுருக்கோம். இருந்தாலும் எவ்வளவு உஷாரா இருக்கு பாருங்க. ஹை ஃபிளையர் அப்படின்னு சொல்லுவாங்க இது. இப்போ நிறைய கோழி அடை வச்சிருக்கோம், மேலையெல்லாம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனை வெரைட்டி சேவல் தான். சாரி, இது வந்து அந்த பெட்டை கோழி தான், அரண்மனை வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 5 கிலோ வர்ற பெட்டைக்கோழி, முட்டை போடுற டைமு தெரியும் உங்களுக்கு. மேலே தூக்கி பாருங்க, கோழி எவ்வளவு சைஸ் பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. நல்லா இருக்கும் கோழியுமே. இதெல்லாம் தான் நான் வச்சிருக்கேன். ஒரு தூய பெருவிடை கோழி வேணும் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அளவா தான் இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லாமே வந்து கூவத்தாடி இருக்கும், ஹை ஃபிளையர் இருக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருவிடை இருக்கு, சங்ககிரி கருப்பு அப்படின்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருப்போம். சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்காகவும் வச்சிருக்கேன். அது வந்து இது கூட தெரியாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்காக வச்சிருக்கிற கோழி. இந்த கோழி கடக்நாத்து, இதெல்லாம் வந்து கடக்நாத்து இது முட்டை நமக்கு பார்த்தாலே தெரியும். இப்ப மேலேயுமே ஒரு கோழி அடை வச்சிருக்கோங்க. இப்ப நிறைய கோழி அடை வச்சிருக்கோம். இப்போ குஞ்சுகளுமே நிறைய இருக்கு. நம்ம மணிலா வாத்து இது வந்து எது மேல் எது ஃபீமேல் அப்படின்னு இது வரைக்கும் எங்களால் கண்டே பிடிக்க முடியல. யாராவது தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல தெரிவிக்கலாம். வெயில் காலத்துல இப்ப வந்து நம்ம கோழிகளுக்கெல்லாம் தீனி பா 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 வெங்காயம் தான் போட போறோம். வெங்காயம் நிறைய சாப்பிடும். பா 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 பா. ஏன்னா நிறைய கோழி அடப்படுத்துருச்சு. என்னால் இப்போ திடீர்னு ஒன்றும் வர காணோம். இப்பதான் வருது. பா பா பா. பெரிய கோழிகள் எல்லாம் ஒன்றையுமே காணோம், சேவலெல்லாம் காணோம். பின்னாடி இருக்கு. பா பா. இதுக்குள்ள ஒரு கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. இந்த தடவை தான் நிறைய குஞ்சு இருக்கு. இதுல வந்து ஒரு 10 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு இந்த குஞ்சுகள்லாம். இதுவுமே பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லாவே சாப்பிடும். 10 நாள் குஞ்சு அப்படின்னா பாருங்க எவ்வளவு உஷாரா சாப்பிடுது அப்படின்னு. நல்லா இருக்கு. இப்ப நம்ம இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்பு மட்டும்தான் வைக்கிறோம். கம்பு, அரிசி, அப்புறம் இந்த மாதிரி மக்காசோளம் பொடி பண்ணுனது, இந்த மாதிரி வெங்காயம், இந்த மாதிரி இயற்கையா எல்லாமே போடுவோம். பூண்டெல்லாம் போடுவோம். பாருங்க, பூண்டெல்லாம் நல்லா சாப்பிடும். சின்ன குஞ்சுகளே வந்து பூண்டு நல்லா சாப்பிடும். அப்பதான் அந்த பூண்டெல்லாம் கொடுத்தா தான் நல்லா எனர்ஜியா வரும். குஞ்சுகள்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட வருங்க.
இப்ப நம்ம இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து ஸ்டார்டர் எதனால் நான் போடுறது இல்லை அப்படின்னா, ஸ்டார்டர் போட்டோம்னா இந்த குஞ்சுக்கு வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு நல்லா இருக்கும், பார்த்தா பெருசா இருக்கும். ஆனா வெளியே விட்டோம்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்காது, நல்ல எனர்ஜியே இருக்காது. அந்த குஞ்சுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி இல்லாம இருக்கும். ஏன்னா இந்த ஸ்டார்டர் எல்லாம் வந்து சின்னதுல இருந்தே கொடுத்து பழக்கிட்டோம்னா அதுல வந்து இந்த ஆன்டிபயோட்டிக் எல்லாம் நிறைய கலக்கியிருப்பாங்க. அதனால இந்த குஞ்சுகள் வெளியே விட்டோம்னா எனர்ஜி இருக்காது, சீக்கிரமா நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்காது, சீக்கிரமா இறந்து போயிடும். புள்ள பாருங்க எவ்வளவு உஷாரா இருக்கு பாருங்க குஞ்சுங்க. 10 நாள் தான் ஆச்சு. அப்புறம் இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த குஞ்சுகளுக்கு வந்து கருவாடு போடுவோம். கருவாடு எல்லாம் போடுறதுனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா சீக்கிரம் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். அப்புறமா வேற இன்னும் கோழியெல்லாம் அடை வச்சிருப்பேன். இந்த குஞ்சுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேல் பண்றதுக்காக வேண்டி தான் வச்சிருக்கேன். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நம்ம அதிகமா நம்ம யூடியூப் நண்பர்கள் தான் நிறைய கேட்கறாங்க, அதாவது தூய பெருவிடை வேணும் அப்படின்ட்டு. அதனாலதான் நான் இந்த குஞ்சுகளை சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஒரு கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படிங்கறதுனால அப்படியே வச்சிருக்கேன். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தூய பெருவிடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதாவது இன்பிரீட் ஆகாத கோழிகள் தான் இருக்கும். எல்லாமே வந்து சேவல் வந்து வெளியிலிருந்து வாங்குறதும், அதே மாதிரி பெட்டை வந்து நம்ம கிட்ட இருந்ததுமே தான் இருக்கும். நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு சேவல் தான் இருக்குது. இதை பாருங்க, இங்க தெரியுது பாருங்க, இந்த சேவல் ஒண்ணு. அது பாருங்க ஒரு சேவல் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா. இந்த சேவல் ஒண்ணு, இது வந்து பஸ்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை சேவல் வெரைட்டி, புரவிப்பாளையம் அரண்மனைன்னு சொல்லுவாங்க. கம்பீரமா நிக்கும், நல்லா இருக்கும். ஆனா சேவல் வந்து ரொம்ப அழகா இருக்கும். பாருங்க, இப்ப நீ பக்கத்துல காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. பா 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 பாருங்க எப்படி நிக்குது பாருங்க சேவல். அதே மாதிரி பெட்டைகளுமே வந்து நம்ம கிட்ட நல்லா தான் இருக்கும். எல்லாமே வந்து பிளாக் தான், அதிகமா நம்ம கிட்ட பிளாக் தான் இருக்குது. அப்புறம் இங்க ஒரு கோழி அடை வச்சிருக்கிற பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சங்ககிரி கருப்பு. நம்ம கிட்ட இந்த தடவை பாத்தீங்கன்னா சங்ககிரி கருப்பு வந்து ரெண்டெண்ணம் வச்சிருக்கோம். ஏற்கனவே ஒண்ணு குஞ்சு பொரிச்சிருக்கிறது வந்து சங்ககிரி கருப்பு கோழி. அப்புறம் இதுக்குள்ள ஒரு கோழி அடை வச்சிருக்கேன். இதை பாருங்க, இதுவும் சங்ககிரி கருப்பு தான். இது ஒரு 15 மொட்டோட வச்சிருக்கேனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருவடை கோழி. இது வந்து 4 கிலோ 5 கிலோ வர்ற மாதிரி இருக்கிற அந்த பெட்டை கோழியுடைய குஞ்சு. இது வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வச்சிருக்கோம் இந்த குஞ்சை. முட்டை வச்சிட்டு அடை வச்சிருக்கு. இப்பவே பாத்தீங்கன்னா நல்ல சைஸ் இந்த கோழி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அடை வச்சிருக்கோம். இதுவும் வந்து ஒரு டை பிளாக் பெட்டை. இதுவுமே கூவத்தாடின்னு சொல்லுவாங்க.
கூவத்தாடி.
இதுவுமே 4 கிலோ இருக்கும் பாருங்க. கூவத்தாடினா கீழே சைட்ல காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இந்த சைடெல்லாம் வந்து இந்த தாடி வந்த மாதிரி இருக்கும். கூவத்தாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே இப்ப வச்சிருக்கு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து இந்த கோழியினுடைய குஞ்சு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எல்லாமே இந்த கோழிகள் வந்து ஒன்னா தான் இருக்கும். எந்த கோழி முட்டை போடுது அப்படிங்கறது தெரியாது. எல்லா முட்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் எடுத்து வைப்போம். அதனால இந்த சேவலுக்கு பிறந்ததா, அதாவது ஃபர்ஸ்ட் சேவல் காக சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க, இது எதுக்கு பிறந்தது அப்படிங்கறதெல்லாம் தெரியாது மொத்தத்துல. ஆனா பெருவடையா இருக்கும், தூய பெருவடையா இருக்கும், இன்பிரீட் ஆகாத நல்ல கோழிகளா இருக்கு நம்ம கிட்ட, அதைத்தான் வச்சிருக்கோம். வெயில் காலம் அப்படிங்கிறனால இந்த இதனுடைய சாப்பாடே வந்து ஒரு டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஏன்னா கம்பு தான் அதிகமாக போடுவோம். அது இல்லாம வெங்காயம், சின்ன வெங்காயம் கொடுப்போம். வேப்பிலை இருக்கு பாருங்க, வேப்பிலையை வந்து அரைச்சு அரிசியில கலக்கி கொடுப்போம். ஏன்னா உடம்பு கூலிங் ஆகணும் அப்படிங்கறதுக்காக அரிசியில கலக்கி கொடுப்போம். வந்து R2B injection போட்டுவோம். அது வந்து கன்ஃபார்ம். அதை போட்டோம்னா தான் வந்து உங்களுக்கு வெள்ளை கழிச்சல்ல இருந்து தப்பிக்கும். சில பேர் வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தவறா. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக நம்ம போடுறது. அதனால வேற எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. நம்ம பெரிய கோழிகள் வந்து இழப்பிலிருந்து நம்ம காப்பாத்திக்கலாம். ஓகே, நம்ம சைரஸ் தான் நம்ம காவல். ஏய் சைரஸ், காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூனை வந்துருச்சு. இப்ப பாருங்க, பூனை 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 வந்துருச்சு. அங்கதான் அங்கதான் இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஷார்ப்பு. சைரஸ் அங்க பாரு, அங்க பாரு, என்ன பாத்துட்டு வா, போ, போய் பாத்துட்டு வா, வா பாரு. பூனை, பூனையா பாத்தீங்களா? பூனை யாரு ஆள் வந்துருச்சாலும் சரி, யார் வந்திருக்கா, யார் வந்திருக்காங்க, யாரும் வந்திருக்கா? பூனையா? பூனை பூனை. ஏன்னா பூனை வந்து நம்ம கோழியெல்லாம் பிடிச்சிருமா, அதனால பூனையவே உள்ள விடாதுங்க. ஒரு பூனை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், சைரஸ்க்கு ரொம்பவுமே ஆக்ரோஷமாயிருவாப்புல. சைரஸ் வெறி எடுத்துரும். ஓகே சைரஸ், ஓகே வேண்டாம், நோ நோ நோ, வேண்டாம், இங்க வாங்க.
நம்ம.
ஆனா இதுக்கு வந்து ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல எந்த கோழியுமே எதுவுமே டச் பண்ணவே செய்யாது. ஏன்னா நம்ம கோழிகள் எல்லாமே அதுக்கு தெரியும். வேற வேற பக்கம் இருந்து ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அப்பவே வந்து முடுக்கி விட்டுரும், அந்த பக்கம் முடுக்கி விட்டுரும். ரொம்பவுமே கோபம் படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.